இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இந்த நிகழ்ச்சியின் வரிசையில் அடுத்து வானொலிக்கு வருகிறது நலம் தரும் நாலடியார் 400 பொருட்பால் மேன்மக்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. வழங்கி வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தானும் பிறரும் மேம்படைய வேண்டும் என்னும் குணம் உடையவர் மேன்மக்கள். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 16 மேன்மக்கள் பாடல் 156 முதல் 160 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 16 மேன்மக்கள் பாடல் 156. கடித்து கரும்பினை கண் தகர நூறி இடித்து நீர் கொல்லினும் இன் சுவைத்தே ஆகும். வடுப்பட அவை திறந்த கண்ணும் குடிப்பிறந்தார் கூறார்த்தம் வாயிற் சிதைந்து. கரும்பை பல்லால் கடித்தும் கணுக்கள் தெரியுமாறு ஆலையிலிட்டு சிதைத்தும் உரலில் இட்டு இடித்து அதன் சாற்றை கொண்டாலும் அச்சாறு இனிய சுவையுள்ளதாகவே இருக்கும். அதுபோல மேன்மக்களின் மனம் புண்ணாகுமாறு பிறர் எவ்வளவுதான் இகழ்ந்து உரைத்தாலும் அம்மேன்மக்கள் தம் வாயால் தீயன சொல்லார். பாடல் 157. கல்லார் கல் உண்ணார் கடிவ கடிந்தொரியி எல்லி பிறரை இகழ்ந்து உரையார் தள்ளியும் வாயிற் பொய் கூறார் வடுவரு காட்சியார் சாயின் பரிவதிலர். குற்றமற்ற அறிவுடைய மேலோர் திருடார் கல் அருந்தார் விலக்கத்தக்க தீயனவற்றை விலக்கி தூயராகி விளங்குவர். பிறரை அவமதித்து இகழ்ந்து உரையார் மறந்தும் தம் வாயால் பொய் கூறார். ஊழ் வினையால் வறுமையுற்றாலும் அதற்காக வருந்தவும் மாட்டார். பாடல் 158. பிறர் மறையின் கண் செவிடாய் திறனறிந்து ஏதிலார் இல் கண் குருடனாய்த் தீய புறங்கூட்டின் மூங்கையாய் நிற்பானேல் யாதும் அறங்கூற வேண்டா அவர்க்கு.
ஒழுக்கத்தின் மேன்மையை உணர்ந்து ஒருவன் பிறருடைய ரகசியங்களை கேட்பதில் செவிடனாகவும், அயலார் மனைவியை காண்பதில் குருடனாகவும், பிறர் இல்லாத போது அவரை பற்றி பழித்து பேசுவதில் ஊமையாகவும் இருப்பானானால் அவனுக்கு வேறெந்த அறமும் கூற வேண்டியதில்லை. பாடல் 159. பன்னாளும் சென்றக்கால் பண்பிலார் தம் உழை என்னானும் வேண்டும் என்று இகழ்ப என்னானும் வேண்டினும் நன்று மற்றென்று விழுமியோர் காண்தோறும் செய்வர் சிறப்பு. நற்பண்பு இல்லாத கீழ்மக்கள் தம்மிடம் ஒருவர் பல நாட்கள் வந்து கொண்டிருந்தால் என்று கருதி அவரை அவமதிப்பர். ஆனால் நற்குணம் நிறைந்த மேன்மக்களோ தம்மிடம் வருபவர் எதையாவது விரும்பினாலும் நல்லது என்று கூறி மகிழ்ந்து நாள்தோறும் அவருக்கு நன்மையே செய்வர். பாடல் 160. உடையார் எவரென்று ஒரு தலையாய் பற்றி கடையாயர் பின் சென்று வாழ்வர். உடைய பிளந்தலைப்பட்டது போலாது நல்ல குளந்தலைப்பட்ட இடத்து. இவர் செல்வம் உடையவர் என்று மதித்து கீழ்மக்கள் பின் சென்று அவர் தருவன பெற்று வயிறு வளர்ப்பர் பெரும்பாலோர். அவர்களுக்கு நற்குணம் மிக்க மேன்மக்களின் தொடர்பு கிடைக்குமானால் பொருள் நிறைந்த ஒரு சுரங்கமே கிடைத்தது போல் இருக்குமல்லவா? இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 பொருட்பால் மேன்மக்கள் என்ற தலைப்பிலே உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.